வாத்தங்கோ, அதுக்குள்ள ஸ்கூல் முடிஞ்சிடுச்சா?
ஆமா அம்மா, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. இந்த காஃபி எனக்கும் போட்டு தரியா?
என்னது காஃபியா? அடி போட்டு ஓடு ஓடு ஓடு.
ஐயோ!
என்னங்க, உங்க குழந்தைங்களும் இதே தான் கேக்குறாங்களா? வாங்க அதை பத்தி பார்க்கலாம். வணக்கம், நான் Dr.Bharathi, குழந்தை நல மருத்துவர். அமெரிக்கன் அகாடமி ஆஃப் பீடியாட்ரிக்ஸ் படி குழந்தைங்களுக்கு டீ காஃபி வந்து டீனேஜ் வரைக்கும் கொடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம டீ கொடுக்கறனால குழந்தைங்களுக்கு வந்து அயன் அப்சார்ப்ஷன்றது கம்மியாகும். அதனால ரத்த சோகை வரத்துக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. இன்னொன்று, காஃபி கொடுக்கறனால அது அதுல கஃபைன் அப்படின்ற சப்ஸ்டன்ஸ் இருக்கிறனால அது வந்து பிரெயினை வந்து ஓவர் ஸ்டிமுலேட் பண்ணும். அதனால கொ- குழந்தைங்களுக்கு பிஹேவியரல் சேஞ்சஸ், அதுக்கப்புறம் தூக்கமின்மை, அதுக்கப்புறமா ஹைப்பர் ஆக்டிவிட்டி, இது மாதிரி பிரச்சனைகள் நிறைய வரத்துக்கு வாய்- வாய்ப்பு இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர்ல குழந்தைங்களுக்கு டயபெட்டிஸ் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ கண்டிப்பாக நம்ம குழந்தைங்களுக்கு டீனேஜ் வரைக்குமே டீ காஃபி கொடுக்கக்கூடாது. Thank you.